ஹலோ எவ்ரி ஒன், நான் தான் உங்கள் அசர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா VIRTUAL WATER. Virtual reality கேட்டிருப்போம். அது என்ன VIRTUAL WATER? Virtual வாட்டர்லாம் ஒன்றும் இல்லை, மறைநீர். இந்த விர்ச்சுவல் வாட்டர்ன்றது ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ற தண்ணி தான் VIRTUAL WATER. இந்த முட்டையோட விலை எவ்வளோ தெரியுமா? 6 ரூபாய் இல்லாட்டி 7 ரூபாய். ஆனா இந்த முட்டை உருவாகிறதுக்காக நம்ம செலவு பண்ற தண்ணி எவ்வளோ தெரியுமா? 200 litre, 200 litres of water நம்ம செலவு பண்றோம். நம்ம ஒரு லிட்டர் வாட்டர் 10 ரூபாய் கணக்கு பண்ணாலே 200 இன்ட்டு 10 2000 ரூபாய் ஆகுது. ஆனா நம்ம இதை வாங்குறது 6 ரூபாய் இல்லை 7 ரூபாய்க்கு வாங்குறோம். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் நம்மளுக்கு ஒரு தண்ணீருக்கான செலவு இருக்கு. அதுக்கு பின்னாடி நிறைய செலவு இருக்கு. பட் நம்ம போய் பார்க்க போறது வெறும் தண்ணீர் பத்தி தான். இப்போ இஸ்ரேல் மாதிரி ஹைடெக் சயின்டிஃபிக் கண்ட்ரிஸ் கூட இந்த சொட்டு நீர் பாசனம்ன்ற ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா அவங்க ஊர்ல ஆரஞ்சு பயிர் செய்யறதுக்கு தடை. அங்க ஆரஞ்சு வந்து விளைவிக்க கூடாது, இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு வந்து தடை. ஏன்னா ஆரஞ்சு நீங்க விளைவிக்கணும்னா அதற்கான தண்ணீர் செலவு அதிகமாகும். ஸோ அதனால அங்க தடை. ஈவன் சைனால பார்த்தீங்கன்னா போர்க் அதிகமாக சாப்பிடுவாங்க. இருந்தாலும் அவங்க ஊர்ல அதிக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ அது மாதிரி தான் இப்போ நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தண்ணீர் செலவு ஆகுது. இப்போ நம்ம போற நார்மல் ஒரு ஜீன்ஸுக்கே 10,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. நம்ம குடிக்கிற 2 லிட்டர் கோக்குக்கு 450 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஒரு காருக்கு 4 லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஸோ இதுதான் வந்து ஒரு சயின்ஸ். ஒரு பொருளுக்கு ஆகிற மறைமுக தண்ணீர் செலவு தான் இந்த VIRTUAL WATER. இதை பற்றி பேசி இதை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி பெரிய அளவில் அவார்ட் வாங்கினவங்களா இருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி படிக்கணுன்றது என்னோட ஆசை. ஸோ இது மாதிரி தான் நம்மளோட கண்ட்ரியில் நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் வந்து அவங்களோட கம்பெனிஸ் இங்கே ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ரிசோர்ஸை யூஸ் பண்ணி அவங்க பெரிய அளவில் சம்பாரிச்சிடுறாங்க. ஆனால் ஃபாரின் கண்ட்ரீஸில் அவங்களோட ரிசோர்ஸஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுதான் மற்ற கண்ட்ரீஸ்க்கும் நம்ம கண்ட்ரீஸ்க்கும் உள்ள வித்தியாசம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல தகவல்களோடு நான் சந்திக்கிறேன். நன்றி. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.